ஃப்ரீடம் ஃபிளைட் டிராவல்ஸ் ஊடாக தென்னிந்தியாவில் 30 பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசிப்பதற்கான பயணத்தில் இணைந்திடுங்கள். மேலதிக தகவல்களுக்கு அழையுங்கள்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணி விடுவிப்பை வலியுறுத்தி முல்லைத்தீவில் போராட்டம். அதிகாரிகளின் பொறுப்பற்ற கருத்திற்கு விசனம். யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள Sri Lanka பிரதமர் உள்ளூராட்சி தேர்தலை நோக்கி நகர்வு. வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் விளையாடும் அனுர, நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ள ரணில் ஏப்ரல் 17ஆம் தேதி முன்னிலையாகுமாறு அழைப்பு. மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நாளை தெரிவு செய்யப்படுவார் என தகவல். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அழைப்பு விடுத்த சீனா, அமெரிக்காவின் கொடுமைகளுக்கு எதிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மக்களின் காணி விடுவிப்பு தொடர்பில் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என Sri Lanka ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை கவலை அளிப்பதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 15 ஆண்டுகளாக தாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் விடயம் குறித்து Sri Lanka அரசாங்கம் பொறுப்பாக பதிலளிக்காமை வேதனை அளிப்பதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கேப்பாப்பிலவு மக்கள் இன்று காலை போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ. உமா மகேஸ்வரனை சந்தித்து மக்களின் காணிகளை உடனடியாக விடுவிக்க அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கையையும் விடுத்துள்ளனர். குறிப்பாக கேப்பாப்பிலவு மக்கள் குறித்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் செயலாளருடன் கலந்துரையாடிய நிலையில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்தமை குறித்து மாவட்ட அரசாங்க அதிபரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அங்கே தொடர்ந்து வேலை செய்கிற பணியாளர் ஒருவர் தான் 8 வருடங்களாக வேலை செய்வதாகவும் கேப்பாபுலவு இந்த காணி பிரச்சனை சம்பந்தமாக ஜனாதிபதி செயலகத்துக்கு எந்த விடயமும் கிடைக்கவில்லை என்றும் நேற்று தான் தங்களுடைய கணனி பதிவிலே எங்களுடைய கேப்பாபுலவை பதிவு செய்ததை இட்டு அந்த நிலையை கண்ட நாங்கள் அந்த இடத்திலே என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் நாங்கள் 15 வருடங்களாக கையளிக்கப்பட்ட மகஜர்கள் ஒரு சொல்ல போனால் ஒரு பெண் பிள்ளையை கரை சேர்க்கக்கூடிய நிதியை நாங்கள் அதில் செலவிட்டு செய்திருப்போம். ஏனென்றால் அந்த அளவு வகையான மகஜர்கள் கையளிக்கப்பட்டது. ஆனால் அந்த வேதனையிலே எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நாங்கள் கொடுக்கிறதை வாங்குகிறார்கள், என்ன செய்கிறார்கள், எங்கே போனது, எப்படி போனது என்று சொல்லி நாங்கள் நேரடியாக நாங்கள் இந்த மக்களுக்கு இந்த செய்தியை பரப்பின போது அவர்கள் நாங்களும் வருகின்றோம், இதை போய் எங்களுடைய அரசு அதிபரிடம் கேட்போம் என்று சொல்லி அவர்கள் கங்கணம் கட்டிய போது நாங்கள் அவர்களை கூட்டி வந்து இன்று நேரடியாக எங்களுடைய அரசாங்க அதிபரை சந்தித்தோம்.
வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் மோசமான அரசியல் விளையாடுவதை தேசிய மக்கள் சக்தி நிறுத்த வேண்டும் என பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உத்தியபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான வீதியானது 34 வருடங்களின் பின்னர் கட்டுப்பாட்டுகளுடன் நேற்றைய தினம் மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடும் கட்டுப்பாடுகளுடன் யாழ்ப்பாணத்தில் பலாலி சாலையை திறக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை கவலை அளிப்பதாக பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக சாலை மூடப்பட்டிருந்தாலும் எந்தவொரு பாதுகாப்பு சரிபார்ப்பையும் பெறாமல் அரசாங்கம் அதை மீண்டும் திறந்துள்ளது என்பது தெளிவாக தெரிகின்றது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதனாலேயே கடுமையான கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலோட்டமான விடயங்களை செய்வதன் மூலம் மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்றும் வாக்குகளை செல்வதை மட்டும் நினைத்து நாட்டின் பாதுகாப்பு முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். சாலை திறக்கப்பட வேண்டுமானால் அது முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்புகளுக்கு பிறகு செய்யப்பட வேண்டும் எனவும் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
Sri lanka பிரதமர் ஹருணி அமரசூரிய இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கும் நிலையில் தேசிய மக்கள் சக்தி பல்வேறு மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த வகையில் Sri lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்திற்கு பயணம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாண பயணத்தின் முதலாவதாக மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். பிரதமர் ஆலயத்திற்கு வருகை தரவிருந்த நிலையில் அதிகாலை வேளை ஆலய சூழலில் பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீர்வேலி, காரைநகர், வேலணை ஆகிய பகுதிகளில் மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட்டுள்ளார்.
இலங்கையில் இனிவரும் காலங்களில் இனவாதத்தை கொண்டு அரசியல் செய்ய முடியாது என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை கொண்டு மிக பெரிய ஆளணியாக திரண்டிருக்கின்றார்கள் எனவும் பிரதீப் சுந்தரலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் எந்த அடிப்படையில் ஆணையை வழங்கினார்களோ, எந்த நம்பிக்கை அடிப்படையில் ஆட்சியை வழங்கினார்களோ, அதிலிருந்து ஒரு துளியளவும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. எனவே மக்கள் எதிர்பார்த்த உண்மையான மாற்றத்தையும் ஆட்சியும் தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு வழங்கும் என்பதை நாங்கள் நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, அது மட்டுமல்லாது இவ்வளவு காலமும் நாட்டிலே இனவாதத்தை தூண்டி மதவாதத்தை தூண்டி மக்களிடம் வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு பக்கம் தென்னிலங்கையில் சிங்கள மக்களிடம் சென்று அங்கு ஒரு கதையை கூறி இனவாதத்தை தூண்டி சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். இன்னொரு பக்கம் தமிழ் மக்களிடம் சென்று அங்கு இனவாதத்தை தூண்டி தமிழ் மக்களோட வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். வேறொரு புறம் முஸ்லிம் மக்களிடம் சென்று முஸ்லிம் இனவாதத்தை தூண்டிவிட்டு அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்று நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒரு உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
வவுனியா ஓமந்தை விளையாட்டு அரங்கை மேலும் விரிவுபடுத்தி சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என Sri lanka இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு அரங்கிற்கு பயணம் ஒன்றினை மேற்கொண்ட நிலையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு அரங்கிற்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே இன்று பயணம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். குறித்த பயணத்தின் போது விளையாட்டு அரங்கின் தேவைப்பாடுகள் மற்றும் செயற்பாடுகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். விளையாட்டு அரங்கிற்கு பயிற்சிகளை வழங்குவதற்கான பயிற்றுவிப்பாளர்கள் மற்றும் உபகரணங்களை எதிர்வரும் காலங்களில் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்துள்ளார். அத்துடன் விளையாட்டுத் துறையை வவுனியா மாவட்டத்தில் வெகு சிறப்பாக முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இளைஞர்களிடையே காணப்படுகின்ற தீய பழக்க வழக்கங்கள், மது பாவனை, தொலைபேசி பாவனை, போதைப்பொருள் பாவனை என்பவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு விளையாட்டுத்துறை அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
ஆலய பிரதம குரு இரத்தின சபாபதி குருக்கள் தலைமையில் கிரியை வழிபாடுகள் நடைபெற்றன. ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறும் குறித்த கும்பாபிஷேக விழாவில் பல்வேறு ஆதீனங்களின் குருமுதல்வர்களும் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தில் தாயகத்திலிருந்தும் புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் வருகை தந்த பலரும் கலந்து கொண்டனர்.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு Sri lanka முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஊவாமாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்கவிற்கு எதிரான முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு அரச வங்கியில் வைத்திருந்த நிலையான வைப்பு கணக்கை முதிர்ச்சியடைவதற்கு முன்னர் திரும்ப பெற்றதன் மூலம் ஊழல் செய்ததாக கூறி சாமர சம்பத் தசாநாயக்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் தற்போது விசாரணை இடம்பெறுகின்றது. இது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க நேற்று கருத்து வெளியிட்டிருந்த நிலையில் அதனூடாக இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பான தகவல்களை ரணில் விக்ரமசிங்க அறிந்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட விசாரணை தொடர்பான சம்பவத்தில் அவர் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் தலையிட்டுள்ளதாகவும் இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனால் அவர் வெளியிட்ட கருத்தில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களுடன் ஏப்ரல் 17ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்கத்தின் விலை இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது.
தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 3% உயர்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. டொலரின் மதிப்பு சரிவு மற்றும் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே அதிகரித்து வரும் வர்த்தக போர் ஆகியவை முதலீட்டாளர்களை தங்கத்தின் பக்கம் ஈர்த்துள்ளது. இதனால் தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தேசிய தேர்தல் ஆணைக்குழுக்களில் அளிக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1000 தாண்டியுள்ளது.
தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் மையம் மற்றும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு மையங்களில் கடந்த மார்ச் 20ஆம் தேதி முதல் இதுவரை மொத்தம் 1046 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் ஏப்ரல் 9ஆம் தேதி தேர்தல் சட்டங்களை மீறிய 98 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் ஒவ்வொரு நாளும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் ஆணைக்குழு கூறியுள்ளது. உள்ளாட்சி தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்படவுள்ளன.
தூய்மையான இலங்கை வேலைத்திட்டத்தின் செயல்படுத்தப்படவுள்ள முன்மொழிவுகளை தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக அந்த திணைக்களத்தின் மாதிரிக்கு அமைவாக முன்மொழிவுகளை தயாரிப்பது தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குவதற்கான ஒருநாள் செயலமர்வு நேற்று அலரி மாளிகையில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. நாட்டில் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியாக செயற்படுத்தப்படவுள்ள தூய்மையான இலங்கை திட்டத்திற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட திட்டங்களை செயற்படுத்துவதற்கு தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற பின்னர் உரிய வகையில் ஒரு செயல் திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாகவும் அதற்கமைய துரிதமாக ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்களை இம்மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. தூய்மையான இலங்கை திட்டத்தை செயற்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நோக்கங்கள் குறித்தும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க இங்கு தெளிவுபடுத்தினார்.
அஸ்வசும எனப்படும் நலம்புரி திட்டத்தின் கீழ் ஏப்ரல் மாதத்துக்கான நலத்திட்ட உதவித்தொகை இன்று முதல் பயனாளிகளுக்கு கிடைக்கும் என நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.
இலங்கையில் தகுதியுள்ள நலன்புரி திட்ட பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் அந்தந்த தொகைகள் ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட முதியோர் உதவித்தொகை உட்பட அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகளின் விநியோகமும் இந்த மாதம் முதல் வழங்கப்படுவதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை கூறியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நலத்திட்டத்திற்கு தகுதியுள்ள 17,37,141 குடும்பங்களுக்கு மொத்தம் 12.63 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக அந்த குடும்பங்களில் உள்ள 70 வயதுக்கு மேற்பட்ட 5,80,944 நபர்களின் கணக்குகளில் 2.9 பில்லியன் ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நாளை தெரிவு செய்யப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் பதவிக்காலம் நிறைவடைந்ததால் புதிய தலைவரை தேர்வு செய்வதில் கட்சி மேலிடம் தீவிரமாக ஈடுபட்டு வந்தது. தமிழக பாஜக தலைவர் தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என்றும் அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த பரபரப்புக்கிடையில் இன்று தமிழக பாஜக தலைவருக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் எல் முருகன் அண்ணாமலை முன்னிலையில் நயினார் நாகேந்திரன் மனு தாக்கல் செய்தார். தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாநில துணைத் தலைவருமான சக்கரவர்த்தியிடம் நயினார் நாகேந்திரன் விருப்ப மனுவை வழங்கினார். நயினார் நாகேந்திரன் தவிர வேறு யாரும் வேட்பு மனுவை தாக்கல் செய்யவில்லை. இதனால் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜகவின் புதிய தலைவர் குறித்து நாளை மாலை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஸ்ரீவாரு மண்டபத்தில் நாளை மாலை 4 மணிக்கு அறிவிப்பு வெளியாக உள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உலகளாவிய வரிகள் தொடர்பாக அமெரிக்காவுடனான சீனாவின் வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் அமெரிக்க பொருட்களின் மீதான இறக்குமதி வரிகளை சீனா 125% உயர்த்தியுள்ளது.
அமெரிக்காவிற்கு சீனா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கான வரியை ட்ரம்ப் 145% அதிகரித்த நிலையில் சீனா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீதான இறக்குமதி வரி நாளை முதல் நடைமுறைக்கு வரும் என சீனா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கொடுமைகளை எதிர்ப்பதற்கு சீனாவுடன் ஒன்றிணையுமாறு சீன ஜனாதிபதி ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் தயாராகும் ஹாலிவுட் படங்களுக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சீனாவின் தேசிய திரைப்பட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஹாலிவுட் திரைப்படங்களின் வெளியீட்டை சீனாவில் குறைக்க முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க படங்களின் எண்ணிக்கையை குறைக்க உள்ளதாக கூறியுள்ளது. இதனால் சீனாவில் ஹாலிவுட் படங்களுக்கு இருந்த சந்தை வெகுவாக பாதிக்கப்படும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
உக்ரைனுக்கு மேலும் 450 மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான இராணுவ உதவிகளை வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிரதிநிதி மாஸ்கோவுக்கு சென்றுள்ள நிலையில் பிரித்தானியாவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட 50 நாடுகள் உக்ரைன் தொடர்பான பேச்சுக்களில் பங்கேற்றுள்ளன. இந்த நிலையில் புதிய ஆளில்லா விமானங்கள் மற்றும் இராணுவ வாகனங்களை பழுது பார்ப்பது உட்பட 450 மில்லியன் பவுண்ட்ஸிற்கும் அதிகமான இராணுவ உதவிகளை வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. இதேபோன்று நோர்வேயும் உக்ரைனுக்கு மேலதிக நிதி உதவியை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு அழுத்தங்களை பிரயோகிக்கும் வகையில் பிரசல்ஸில் இன்றைய சந்திப்பு நடைபெறுவதாக பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சந்திப்புகளை பொதுவாக அமெரிக்காவே இதுவரை காலமும் நடத்தி வந்திருந்த போதிலும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அந்த நடைமுறையில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் விசேட பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோப் ரஷ்யாவை சென்றடைந்துள்ளார். எனினும் அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திப்பாரா என்பது இதுவரை தெரியவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணி விடுவிப்பை வலியுறுத்தி முல்லைத்தீவில் போராட்டம், அதிகாரிகளின் பொறுப்பற்ற கருத்துக்கு விசனம். யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள Sri Lanka பிரதமர் உள்ளூராட்சி தேர்தலை நோக்கி நகர்வு. வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் விளையாடும் அனுர, நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ள ரணில் ஏப்ரல் 17ஆம் தேதி முன்னிலையாகுமாறு அழைப்பு. மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு.
பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நாளை தெரிவு செய்யப்படுவார் என தகவல். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அழைப்பு விடுத்த சீனா, அமெரிக்காவின் கொடுமைகளுக்கு எதிர்ப்பு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.